Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அமித்ஷா வருகைக்காக காத்திருந்த கோவை விமான நிலையம் திடீரென என்ட்ரி கொடுத்த முதல்வர் ஸ்டாலின், தொண்டர்களின் ஹிந்தி எதிர்ப்பு கோஷத்தால் பரபரப்பு. அமித்ஷா வருகைக்கு முன்பாக சென்னை செல்வதற்காக முதல்வர் மு க ஸ்டாலின் கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்போது கருஞ்சட்டை அணிந்திருந்த தொண்டர்கள் சிலர் ஹிந்தி திணிப்பை எதிர்ப்போம் என கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் நாளை பாஜகவின் புதிய மாவட்ட அலுவலக கட்டிட திறப்பு விழா நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்காக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கோவையில் முகாமிட்டு வருகின்றனர். இந்த நிகழ்வில் மத்திய அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு பாஜக அலுவலகத்தை கட்டிடத்தை திறந்து வைப்பதுடன் நாளை இரவு ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி நிகழ்விலும் பங்கேற்க உள்ளார். இதற்காக இன்று விமானம் மூலம் கோவை வருகிறார். அமித்ஷாவின் வருகைக்காக கோவையில் விமான நிலையம் தயாரான நிலையில் சேலத்தில் நடைபெறும் திருமண நிகழ்வு ஒன்றில் பங்கேற்றுவிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை செல்வதற்காக கார் மூலம் கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். முதல்வருக்கு வழிநெடுகிலும் காத்திருந்த திமுக தொண்டர்கள் புத்தகங்கள் மற்றும் பொன்னாடை அளித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். கைகூப்பியவாறு முதல்வர் ஸ்டாலின் தொண்டர்களின் வரவேற்பை கேட்டுக்கொண்டார். அப்போது கருஞ்சட்டை அணிந்திருந்த தொண்டர்கள் சிலர் ஹிந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்று முழக்கமிட்டனர். மத்திய அமைச்சர் அமித்ஷா வருகைக்கு சில நிமிடங்களே இருந்த நிலையில் ஹிந்தி எதிர்ப்பு கோஷத்தால் விமான நிலைய வளாகத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது.